அல்லேலூயா.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 6, இறைவாக்கியங்கள் 1 தொடங்கி 15 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தார்கள். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறுதுண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடரில் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார்.
அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வார்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வர இருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
1885ஆம் ஆண்டிலிருந்து 1890ஆம் ஆண்டு வரை தமிழகம் பஞ்சத்தில் வாடியதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1885இலிருந்து 90 வரை 5 ஆண்டுகள் எந்த அளவிற்கு பஞ்சம் என்றால், மக்கள் உண்பதற்கு உணவில்லாமல் எந்த கீரையெல்லாம் கிடைக்குதோ, குறிப்பாக முருங்கைக்கீரையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை 3 வேளையும் குடித்திருக்கிறார்கள். சாதாரணமாகவே முருங்கைக்கீரையை கொதிக்க வச்சு குடித்தா வயிறு கிளியர் ஆகும். பஞ்சத்தின் உச்சத்தில் இருந்த அந்த நேரத்தில் மதுரையில் வடக்கு ஆவணி மூலவீதியில் குடியிருந்த ஒரு பெண், அந்த பெண்ணின் பெயர் குஞ்சரம் அம்மா. அவள் அழகாக இருப்பாளாம். அவள் தெருவிலே நடந்தால் எல்லோருடைய கண்களும் அவள் மீது படுமாம். அப்படி அழகானவள். அதே நேரத்தில் அவள் குணம் படைத்தவள், நல்ல மனம் படைத்தவள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி மக்கள் பஞ்சத்தில் வாடிய போது தன்னுடைய வீட்டில் 13 மாதங்கள் அவளுடைய வீட்டில் அடுப்பு அணையவே இல்லையாம்.
வருகின்ற மக்களுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி அவர்களுக்கு ஊற்றியிருக்கிறாள். மக்கள் நீண்ட வரிசையில் நிற்பதை பார்த்து 3 இடங்களில் அப்படி கஞ்சி காய்ச்சி அந்த பசியால் வாடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறாள். பசியினால் தன்னுடைய குடும்பத்தில் யார் முதலில் செத்துப்போவார்களோ என்று எதிர்பார்த்திருந்த அப்படிப்பட்ட சூழலில் ஏழை எளிய பசியால் வாடிய மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்து 13 மாதங்கள் தன்னுடைய வீட்டில் நெருப்பு அணையாமல் அவள் உணவு கொடுத்ததால் இன்றைக்கும் குஞ்சரம் அம்மா வரலாற்றில் பேசப்படுகிறாள். இவள் செய்த இந்த காரியத்தை பார்த்து பாண்டிய நாட்டை ஆண்ட, மதுரையை ஆண்ட அரசன் தான் மக்களுக்கு கஞ்சி கொடுத்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நம்முடைய வழக்கத்தில் ஒரு பழமொழி உண்டு. நரி வலம் வந்தால் என்ன, இடம் வந்தால் என்ன, நம்ம மேலே விழுந்து புடுங்காமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. நரி வலம் வந்தால் என்ன, இடம் வந்தால் என்ன, நம்மீது பாய்ந்து பிடுங்காமல் இருந்தால் சரி என்று ஒரு நம்முடைய வழக்கு சொல்லாடல் பழமொழி உண்டு. இதையே மாற்றி சொல்லுவாங்க, ராம ஆண்டான்னு ராவண ஆண்டான்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது. நான் கொஞ்சம் மாற்றி சொல்லுவேன், நான் உண்டு என் வயிறு உண்டுன்னு இருக்கிறது அப்படின்னு. எதை பற்றியும் கவலைப்படாமல், எவரை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்வதற்கு நாம் மிருகம் அல்ல, மனிதர்கள். அண்மையில் போன வாரத்தில் ஒரு வீடியோ காட்சி சிலர் பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியா வைரல் ஆனிச்சு. என்னன்னா, நம்ம ஆளு சில பேர் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறான். அண்மையில் கூட ஒரு 80-90 பேர் செத்து போனான். அவங்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுக்குது அரசு. அவ்வளோ அருமையான அரசு. விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் செத்து போகிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்கல. குடிச்சு பிடிச்சி செத்து போனவனுக்கு இல்லை 10 லட்சம் அது வெகுமதி கொடுக்குது. ரைட், நமக்கு அது செய்தி இல்லை. இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சு குடிக்கிற மனுஷன் மிருக மாதிரி நடந்துக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அவன் குடிச்சிருக்கிறான், அவன்கிட்ட வாயை கொடுக்காதம்மா, குடிச்சிருந்தா எதை வேணாலும் பேசுகிறான், என்ன வேணாலும் செய்கிறான். அதனால் குடிச்சு புட்டு மிருகம் மாதிரி நடக்கிற மனுஷனை பார்த்துருக்குறோம். இங்கே என்ன நடந்துச்சுன்னா, ஒரு புலி இவங்க காய்ச்சி வச்சிருந்த கள்ளச்சாராயத்துக்கு அதுக்கு என்ன தாகமாக போயிட்டு அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு பிடிச்சி தெரியாமல் வீடியோவில் போட்டிருக்கிறான், நம்ம வீட்டில் இந்த கண்ணுக்குட்டி ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சி தள்ளி எப்படி கூட்டிகிட்டு போகும்ல, அந்த மாதிரி புலி நடந்து போகுது, அதை மேலே முதுகை தட்டி கொடுத்து போ போன்னு தள்ளி கொடுத்துட்டு தட்டி கொடுத்து கூட்டிகிட்டு போகிறான். அது அப்படியே தள்ளாடி போய்கிட்டு இருக்குது பச்சை பிள்ளை மாதிரி. அதுக்கு கீழே கமெண்ட் போட்டிருக்கிறான், குடிக்கிற மனுஷன்லாம் மிருகமாக இருக்கிறான், குடிக்கிற மிருகம் மனுஷனாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எவன் ஒருவன் அருகில் இருக்கிற மனிதனை பற்றி அக்கறை இல்லாதவனாக வாழ்கிறானோ அவன் மிருகத்திற்கு சமம் என்று இந்த சமூகம் சொல்கிறது. இந்த சமூகம் அப்படி பார்க்கிறது. பாரதி சொன்னான், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையேல் இஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னான். தனி மனுஷனுக்கு சாப்பாடு இல்லைன்னா இந்த உலகம் இருந்தா என்ன, செத்தால் என்ன, அழித்து விடுவோம் என்று சொல்லுகின்ற ஆதங்கப்படுகிற அப்படி ஒரு மனிதனாக பாரதி பார்க்கிறான். அடிப்படை தேவை என்று, மனிதனுடைய அடிப்படை தேவை என்று சொல்லப்படுவது உணவு, உடை, உறைவிடம், கல்வி. இது அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவை என் அருகில் இருப்பவனுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்றால், அதை நான் பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தால், நான் உண்டு என் வயிறு உண்டு என்று நான் வாழ்ந்தால், நான் மனிதனாக வாழ்வதில் அர்த்தமில்லை. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. இன்றைய முதல் வாசகத்தை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா, முதல் வாசகம் அழகாக சொல்கிறது. பாகால் சாலிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட 20 வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணிப்பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவராகிய எலிசாவிடம் கொண்டு வருகிறார். எலிசா என்ன சொல்றாரு? இதை மக்களுக்கு குடுறா சாப்பிட்றதுக்குன்றாரு. அங்கே எத்தனை பேர் இருந்தாங்களாம்? 100 பேர். யோசிச்சு பாருங்க, 20 வார்கோதுமை அப்பம் எத்தனை பேருக்கு? 100 பேருக்கு கொடுக்க சொல்றாரு. 20 அப்பம் தான் ஐயா இருக்கு, இது எப்படி அத்தனை பேருக்கு நான் கொடுக்கறதுன்னு கேட்குறாரு. குடு, குறையாதுன்னு சொல்றாரு. அவரோ இவற்றை இம்மக்களுக்கு உண்ண கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர். ஆண்டவர் வாக்கின்படி மீதியும் இருந்தது. நீ பகிர்ந்து கொடுக்கிற போது குறைவுபடாது, அங்கே அதிசயம் நிகழும் என்பதை ஆண்டவர் இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு எடுத்துச் சொல்கிறார். இன்றைய இரண்டாம் வாசகம் நல்லா தெளிவாக படிச்சாங்க.
பவுலடியார் சொல்றாரு, ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே, அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கையும் ஒன்றே, திருமுழுக்கும் ஒன்றே, எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே, அவர் எல்லாருக்கும் மேலானவர். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒன்றே ஒன்றேன்னு சொல்லும்போது சொல்லிட்டு பவுலடியார் சொல்றார் கடைசியா, எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர் யாரு? எல்லாருக்கும் மேலான ஆண்டவர் எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர். ஒவ்வொருத்தர் மூலமாகவும் செயலாற்றுறாரு. அதனால தான் கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினேன்னு சொல்றோம். கடவுள் மாதிரி நான் எதிர்பார்க்கல இந்த இடத்துல நீ இருந்த அப்படின்னு சொல்றோம். கடவுள் மாதிரி, அதைத்தான் பவுலடியார் சொல்றாரு. எல்லார் மூலமாகவும் கடவுள் செயல்படுவார். உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் கடவுள் செயல்படுவார். உங்களையும் என்னையும் கடவுள் கருவியாக பயன்படுத்துவார். எல்லாருக்குள்ளும் இருப்பவர் அவரே. எனக்குள் கடவுள் இருக்கிறார், உங்களுக்குள் கடவுள் இருக்கிறார். உங்கள் வழியாக என் வழியாக கடவுள் செயல்படுகிறார். ஆகவே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றே, ஒரே விசுவாசம், ஒரே நம்பிக்கை, ஒரே தூய ஆவியாரை ஏற்றுக்கொள்கிறோம், ஒரே கடவுளின் பெயரால் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் ஒன்றுபட்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்றுபட்டு வாழுகின்ற போது குறைவுபடாது, பகிர்ந்து வாழ்வோம். அப்படி பகிர்ந்து வாழ்வதுதான் மகிழ்ச்சி. அப்படி பகிர்ந்து வாழ்வதுதான் நிறைவு. என் அருகில் இருப்பவனுக்கு குறை இருக்கின்ற போது நான் நிறைவில் வாழ்ந்தால் நான் மனிதன் அல்ல. நான் முழு மனிதன் என்பது என்னுடைய பகிர்வில் தான் வெளிப்பட வேண்டும். என்னுடைய அன்பு பகிர்வில் வெளிப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகமும் சொல்கிறது. இங்கே ஒரு சிறுவனிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களும் மட்டும்தான் இருக்கின்றது என்று சொல்லுகின்ற போது, அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதை 5000 பேருக்கு ஆண்டவர் இயேசு பகிர்ந்து கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் பகிர்ந்து வாழுகின்ற போது நிறைவை காண முடியும், முழுமையை காண முடியும் என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. அன்னை தெரசா தன்னுடைய சபையை துவங்குகிற போது அவர்களிடம் இருந்தது 5 ரூபாய் என்று சொல்கிறார்கள்.
படிப்பறிவில்லாத, படிக்காத, பசியால் வாடுகிற பிள்ளைகளை கவனித்து கொண்டு அவர்களுக்கு நான் கல்வி புகட்டலாம் என்று அவர்கள் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அவர்களுக்கு ஒரு எழுது பலகை கூட இல்லாமல் இருந்தபோது அழுக்கு பிடித்த தரைதான் அவர்களுக்கு எழுது பலகையாக இருந்தது. அந்த பிள்ளைகளுக்கு அழுக்கு படிந்த தரையிலே எழுதி அந்த பிள்ளைகளுக்கு கல்வி புகட்டினார் அன்னை தெரசா. நாம் பகிர்ந்து வாழுகிற போது நிறைவை காண முடியும் என்பதற்கு அன்னை தெரசாவின் சபை சகோதரிகள் இன்றைக்கு 119 நாடுகளில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். பகிர்ந்து வாழுகின்ற போது நமக்கு குறைவுபடாது. இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழுகிற போது நமக்கு ஒருபோதும் குறைவுபடாது என்பதற்கு அன்னை தெரசா ஒரு உதாரணம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, 1982ஆம் ஆண்டு நம்முடைய முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் ஸ்காட்லாந்து நாட்டிலே எட்டின்பர்க் என்கிற நகரிலே இளைஞர்கள் கூடியிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு உரையாற்றுகின்ற போது அவர் சொன்னது இது: இளைஞர்களே, உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள், உங்களை கொண்டு கடவுள் வல்ல காரியங்களை செய்வார் என்று சொன்னார். அந்த சிறுவன் தன்னிடம் இருந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் இயேசுவின் கரங்களில் கொடுத்ததால் அது 5000 பேருக்கு உணவாக மாறியது. நம்மை கடவுளிடம் நாம் கொடுக்கிற போது நம்மை கொண்டு கடவுள் அரிய பல காரியங்களை செய்வார் என்பதற்கு உதாரணம். நம்முடைய தமிழ் சமூகம் கொடைக்கு பெயர் போனது. விருந்தோம்பலுக்கும் கொடைக்கும் பெயர் போன சமூகம் இந்த உலகத்திலேயே இந்த தமிழ் சமூகம் முதலிடம் பெறுகிறது. விருந்தோம்பலுக்கு முதலிடம் பெறுவது நம்முடைய தமிழ் சமூகம். தானாக முன்வந்து உதவி செய்கிற மனப்பான்மை நம்முடைய சமூகத்தில் தான் உலகத்திலேயே அதிகம். நான் பல இடங்கள்ல இதை அனுபவிச்சிருக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம், இன்னைக்கு கூகுள் மேப் இருக்கு, மேப்பை போட்டுக்கிட்டு போகிறோம். அப்பவும் சில நேரங்களில் தப்பாக தான் போயிடுறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டு அங்கே ஐயா அந்த ஊருக்கு போகிறதுக்கு வழி எதுன்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்போம். அவர் வழி சொல்லிக்கிட்டு இருப்பார். குறுக்கால இன்னொருத்தர் வந்து விழுவார். அப்படி போவாதீங்க, அந்த பக்கம் ரோடு சரியில்லை, கொஞ்சம் சுத்தா இருந்தாலும் பரவாயில்ல, இதிலே போயிருங்க. இதுதான் மனிதனுடைய பண்பு. எவனோ ஒருவன் என்று தாண்டி செல்வதில் மனித பண்பு அல்ல. தானாக முன்வந்து உதவி செய்வதுதான் மனிதனுடைய இயல்பு. அந்த இயல்பிலே தான் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, சினிமா பாட்டு, கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை நான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் மிருகம் இருக்கிறது.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார், கடவுள் தன்மை இருக்கிறது. அதனால தான் நம்மளை திட்டும் போதெல்லாம் மிருகத்து பேரை சொல்லி திட்டுறான். கழுதை, எருமை, பன்னி, நாயின்னு சொல்லி திட்டுறான். நமக்குள்ள அந்த மிருக பண்பு வெளிப்படுகிறது. நம்மிடம் கடவுள் தன்மையும் இருக்கிறது. எந்த பண்பை நாம் வெளிப்படுத்துகிறோம், எந்த பண்பை நாம் தூண்டுகிறோம், அந்த பண்புதான் நம்மிடமிருந்து வெளிப்படும். நாம் கடவுள் தன்மையை நம்மிடமிருந்து வெளிப்படுத்த வேண்டும். அதை நாம் தூண்டி எழுப்ப வேண்டும். அதை நாம் செயல்படுத்த வேண்டும். கடையேழு வள்ளல்கள் என்று இந்த தமிழ் சமூகம் எழுதி வைத்திருக்கிறது. கடையேழு வள்ளல்கள் என்று சொல்லி கொடைக்கு பெயர் போனது இந்த தமிழ் சமூகம். காரி, ஓரி, பாரி, பேகன், அதியமான் சொல்லி கடையேழு வள்ளல்கள். எந்த அளவுக்கு வள்ளல்களாக இருந்தான்னு சொன்னா, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று நம்முடைய இலக்கியம் சொல்கிறது. ஒரு அரசன் தேர்ல ஏறி போறான். போற வழியில ஒரு முல்லை கொடி, ஒரு செடி தான் அது, முல்லை கொடி. அது படர்றதுக்கு கொம்பு இல்லாம, மரங்கடி எதுவும் இல்லாம, பக்கத்துல இல்லாம அது கீழே கிடக்குது. அரசன் நினைச்சிருந்தா படை வீரர்கள் அனுப்பி அங்கே ஒரு பந்தல் போட்டு போயிடா, அந்த கொடி படரட்டுன்னு சொல்லியிருக்கலாம். செய்யல. நான் ஒருவேளை இதை தாண்டி சென்றால் இந்த செடி, இந்த கொடி, இந்த தேரினால் அடிபட்டு நைந்து விடும், இந்த செடி பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேரையே அந்த முல்லை கொடிக்கு கொடுத்துவிட்டு இறங்கி நடந்து வந்ததாக இலக்கியம் சொல்கிறது. இப்படி பெயர் போன கொடைக்கு பெயர் போன சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். இன்றைக்கு அப்படி நாம் வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு அழகாக மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரம் 85வது இறைவாக்கியத்தில் சொல்லுகிறார். நான் தாகமாயிருந்தேன், தண்ணீர் கொடுத்தீர்கள். பசியாயிருந்தேன், உணவு கொடுத்தீர்கள். ஆடையின்றி இருந்தேன், உடுத்தினீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே, மோட்சத்துக்கு போங்க, விண்ணகத்துக்கு போங்க, என் தந்தையோடு மகிழ்ச்சியில் விருந்தில் பங்கு கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். எவனொருவன் பசியாலும் தாகத்தாலும் ஆடையின்றியும் இருப்பதற்கு இடமின்றியும் இருக்கிறானோ அவனுக்கு நான் உதவி செய்யாத போது எனக்கு மோட்சம் இல்லை, நான் மனிதனாக வாழ்வதில் அர்த்தம் இல்லை. நம்முடைய வழக்கம் அதுதான். நம்முடைய வீடுகள்லாம், பழைய வீடுகள் எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி திண்ணை இருந்தது. திண்ணை காத்தாட தூங்குறதுக்கு இல்ல, வழிப்போக்கர்கள் உட்காருவதற்கு. இன்னைக்கும் சில பேர் திண்ணை போடுறான், காத்தாட வெளியில படுத்துக்கலாம், அதுக்கு இல்ல. நம்முடைய முன்னோர்கள் யாரோ வழிப்போக்கர்கள் வந்தால் அவர்கள் அமர்வதற்கும், யாராவது யாசிப்பவர்கள் பிச்சை எடுப்பவர்கள் வந்தால் அவர்கள் அமர்வதற்கும் உறங்குவதற்கும் தான் திண்ணை இருந்தது.
வருகிறவர்களுக்கு தாகம் என்று யாராவது தண்ணீர் கேட்டால் சாப்பிட்றீங்களா என்று கேட்கிற சமூகம் நம் சமூகம். அந்த உணர்வை, அந்த பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு தருகின்ற பாடம். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, வாழ்வளிக்கும் உணவுக்காக உழையுங்கள், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்காதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். வாழ்வளிக்கும் உணவு விண்ணகம். விண்ணகத்திற்காக நாம் உழைக்க வேண்டும். விண்ணகத்தை பரிசை பெறுவதற்காக நாம் உழைக்க வேண்டும். தேவையில் இருக்கிற மனிதன் என் அருகில் இருக்கிற போது, அவனுடைய தேவையை நான் சந்திக்காத போது, அவனுடைய தேவையில் நான் அவனுடன் கூட இல்லாத போது, நான் மனிதனாய் வாழ்வதில் அர்த்தமில்லை, நான் கிறிஸ்தவன் என்பதில் அர்த்தமில்லை. அப்படி வாழ்ந்தால் எனக்கு நிச்சயம் மோட்சம் இல்லை என்பதைத்தான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.